எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பச்சை மொச்சை பயிரை வச்சு ஒரு புளிக்குழம்பு, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு செய்கிற அந்த புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு, கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு, வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் வெங்காயம் உரித்து அதில் போட்டுக்கோங்க. பச்சை மொச்சை பயிர் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கி அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு முருங்கைக்காவும் ஒரு கத்திரிக்காய், ஒரே ஒரு கத்திரிக்காவும் போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுங்க. ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து ஊற வச்சு இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து தனியாக கரைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எல்லா இதுவும் நல்லா வதங்கு வதங்குன்னு வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் புளிக்கரைசலை எடுத்து அதில் ஊற்றுங்க. புளிக்கரைசல் அதில் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்துகிட்டு வந்து உப்பு போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு. இது Virudhunagar Achi Samayal Tamil, இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஒரு ஸ்பூன் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அது கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நல்லா இந்தளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த முருங்கைக்காவையும் கத்திரிக்காவையும் மொச்சப்பயிரையும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு அமுக்கி பாருங்கள். இந்த மாதிரி அமுங்கணும் கத்திரிக்காய் வந்து. மொச்சப்பயிரும் அதே மாதிரி அமுங்கி வரணும். அப்புறம் முருங்கைக்காவும் இந்த மாதிரி எடுத்து அமுக்கி பாருங்கள். அமுக்கி பார்த்துட்டு இந்த மாதிரி அமுங்கணும். எல்லாம் அமுங்கினோடனே எல்லாம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க சாப்பிடுங்க. நன்றி.